வணக்கம் நேயர்களே. புறநானூற்றின் பத்தாவது பாடலான நோயின்றிச் செல்க என்ற பாட்டை இப்ப பார்க்கலாம். இந்த பாட்டை பாடியவர் உறையூர் ஏணிச்சேரி முடமோசியார். பாடப்பட்டோன் சோழன் முடித்தலை கோப்பெரு நற்கிள்ளி. திணை பாடான் திணை. கருவூர் வேயன் மாடத்தில் இருந்த காலத்து ஊர்ந்து வந்த யானை மதம் பட்டதனால் கருவூருள் வந்தடைந்த சோழனைக் காட்டி இவன் யார் என சேரமான் கேட்ப புலவர் கூறியது இச்செய்யுள். இவன் யார் என்குவை ஆயின் இவனே. இவன் யார் என்று கேட்டாய். சொல்கிறேன் கேள். இவன் புலிநிறக் கவசம் பூம்பொறி சிதைய புலிநிறக் கவசமும் அணிந்து ஏகனை கிழித்த பகட்டுழலில் மார்பின் அம்பு தொளைத்த புள்ளிகளோடு மரளி அன்ன களிற்றுமிசையோனே கூற்றுவன் போலக் களிற்றின் மேல் வருகின்றான். களிறே முன்னீர் வழங்கு நாவாய் போலவும் அந்த களிறுதான் கடலிடையே செல்லும் கலம் போலவும் பன்மீன் நாப்பண் திங்கள் போலவும் விண்மீன் கூட்டத்திடையே விளங்கும் மதியம் போலவும் சுறவு இனத்து அன்ன வாளோர் மொய்ப்ப சுறாமீன் போல கொடிய வாள் மறவர் மொய்த்துச் சூழ மறியோர் அறியாது மைந்துபட்டன்றே பாகரையும் மதியாது மதம்பட்டுள்ளது. நோயிலன் ஆகிப் பெயர்கதில் அம்ம எவ்விதத் தீங்கும் இன்றி அவ்விடரினின்றும் விடுபட்டுச் செல்ல அவனை விடுவாயாக. பழன மஞ்சை உகுத்த பீலி. மயிலினம் வயல்களிலே பீலிகளை உதிர்க்கும். கழனி உழவர் ருட்டொடு தொகுக்கும். நெற்சூட்டுடன் அவற்றையும் தொகுத்து வருவர் உழவர். கொழுமீன் விளைந்த கள்ளின் கொழுவிய மீனும் விளைந்த கள்ளும் எங்கும் நிறைந்திருக்கும். விழுநீர் வேலி நாடுகிழவோனே. அத்தகைய வளம் மிகுந்த சோணாட்டு மன்னன் இவன். பகைவன் எனினும் அந்நிலையில் அவனைத் துன்பமின்றிச் செல்ல வழுவாது அறநெறியைக் கூறுகிறார் புலவர்.